Hello friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி நம்ம டேஸ்டான ஒரு முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு முருங்கைக்காயை நான் நல்லா கழுவிட்டு இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வானல் காஞ்சனே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உங்களுக்கு தொக்கு நெ நிறையா வேணும்னா நீங்கள் வந்து வெங்காயம் இன்னும் கூட அதிகமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு இதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா கலரி விட்டுடணும். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டு நல்லா கலரி விடலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன். இதுக்குன்னு தனியாக எந்த மிளகாத்தூளும் அரைக்கலை. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன். இதை நம்ம நல்லா எண்ணெயிலேயே வதக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக வரும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க முருங்காயை போட்டுக்கலாம். இந்த முருங்காயை நம்ம இதுலேயே இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கும் போது நல்லா உப்பு, காரம், தக்காளியோட புளிப்பு எல்லாமே சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த கே காய்க்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் கொஞ்சம் நிறையாவே நம்ம மிதக்க மிதக்க தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக ஊற்றினா அடி பிடிச்சிடும், காயும் வேகாது. அதனால் கொஞ்சம் தாராளமாக மிதக்க மிதக்க ஊற்றிக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு காரம் பத்தலைன்னா இப்போ சரி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் வேகிற அளவுக்கு நம்ம டைம் மூடி வச்சிடணும். கொதித்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம்.
பாருங்கள், முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி போயிடுச்சு. சாதத்துலலாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜுக்கே எடுத்துடலாம். நான் இப்போ இதுக்கு கொஞ்சம் வேர்க்கடலை பொடி போடுறேங்க. இந்த வேர்க்கடலை பொடிக்கு பதிலாக தேங்காய் கூட திருவி போடலாம். வேர்க்கடலை பொடி இன்னும் இந்த முருங்கைக்காய் கிரேவியை டேஸ்ட்டாக்குங்க. பாருங்கள், டேஸ்டான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.